Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷோல்டர் பெயின் பற்றி சொல்ல போகிறேன். அதாவது தோள் வலி, தோள்பட்டை வலி. இது வந்து நிறைய பேருக்கு வருது. சப்போஸ் இந்த இடத்துல திடீர்னு வலிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5-10 நாளாக வலிக்குதுன்னா ஃபஸ்ட் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஏதாவது வெயிட் லிஃப்ட் பண்ணீங்களா, ஏதாவது ஸ்ட்ரெயின் பண்ணீங்களா, ஏதாவது பண்ணீங்களா, அடிபட்டதா, அந்த மாதிரி. அது எதுவும் பண்ணலைன்னா நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணாமே அந்த மாதிரி ஏதாவது ஆயிருக்கலாம். ஸோ நான் யூஸ்வலாக வந்து இப்போ தான் இந்த மாதிரி ஒரு 10 நாளாக தான் வலிக்குது, ஒரு மாதமாக தான் வலிக்குது அப்படின்னா வந்து ஒரு 5 டேஸ் ரெஸ்ட் கொடுக்க சொல்லுவேன். ரெஸ்ட்னா வந்து இப்போ இந்த தோள் வலிக்குதுன்னா எதுவுமே தூக்கக்கூடாது அந்த கையில், அந்த மாதிரி முடிஞ்சளவு ரெஸ்ட் கொடுக்கணும். சில இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், அதெல்லாம் பண்ணுங்க. பட் முடிஞ்ச அளவு எவ்வளோ முடியுதோ இந்த கை, அடுத்து இன்னொரு கை, வலி இல்லாத கையில் எல்லாத்தையும் பண்ண முயற்சி பண்ணுங்க. வலி இருக்க கைக்கு ரெஸ்ட் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. 5 நாள் கழிச்சு, 5 நாள் வந்து டாக்டரை பார்த்து நீங்கள் மருந்து மாத்திரைகளும் போட்டுக்கிறது பெட்டர், ஏதாவது வீக்கம் இருந்தால் குறையிறதுக்கு. பட் 5 நாள் கழிச்சு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கும், கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணணும், அதுதான் மெயின். ஸோ நான் இப்போ ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். 2 எல்போவையும் முழங்கை ரெண்டுத்தையும் மடிக்கக்கூடாது, நீட்டி வச்சுட்டு 2 கையும் இப்படி சேர்த்து மெதுவாக, ஃபாஸ்ட்டாக பண்ண தேவையில்லை, மெதுவாக பண்ணணும். சில பேர் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணி இன்னும் மோசமாக்கிடுறாங்க, அதனால நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. ஸ்லோவாக எவ்வளோ முடியுதோ. இப்போ சப்போஸ் வலினால இவ்வளோ தான் எனக்கு வருது அப்படின்னா ஓகே, இந்த கை மட்டும் இப்படி வச்சுட்டு பண்ணுங்க. அது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகும். இது வந்து ஒரு நாளைக்கு 5 தடவைன்னு ஆரம்பிங்க. ஒரு 3 நாளைக்கு அதே லெவலில் இருக்கணும். 5 தடவை, அடுத்த நாளும் 5 தடவை தான் பண்ணணும். ஒரு அடுத்த நாள் ஒரு நாளைக்கு சொல்கிறேன் நான். அதுக்கு அடுத்து 3 நாள் கழிச்சு இன்க்ரீஸ் பண்ணலாம். வயசானவங்களா இருந்தால் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ 5லேருந்து 10 ஆக்கலாம். 10 ஆக்குறீங்கன்னா 3 நாளைக்கு 10 தான் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இன்க்ரீஸ் பண்ணணும். அந்த மாதிரி 20 வரைக்கும் கொண்டு போகலாம். இது வந்து எனக்கு இன்னொரு எக்ஸசைஸ் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் அகெயின் இது கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு இப்படி ஸ்விங் பண்ணணும். இப்படி இப்படி கொஞ்சம் ஃப்ரீயாக ஸ்விங் பண்ணலாம். இது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது. அதை தவிர வந்து இதுதான், இது ரெண்டு தான் மெயின். இதை தவிர உங்களுக்கு இன்னும் ஒன்று வேணும்னா சொல்லித்தரேன். இப்படி கை வச்சுட்டு இது ஒரு பூச்சி வந்து ஏறுற மாதிரி, எல்போவை மடிக்காதீங்க. எல்போவை மடிக்காமல் இப்படி இப்படி மேலே கொண்டு போகணும். நீங்கள் தான் கிட்ட போகணும். ஸோ எவ்வளோ தூரம் கிட்ட போய் நிற்க முடியுமோ நின்றுட்டு அதே மாதிரி மெதுவாக வாங்க. இந்த மாதிரி ஒரு 5 டைம்ஸ் எல்லாமே வந்து ஸ்லோவாக ஆரம்பிங்க. 5 தடவை கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு 2 தடவைன்னு ஆரம்பிங்க. வணக்கம்.